அனைவருக்கும் வணக்கம். கோடை விடுமுறைக்கு சுற்றுலா செல்ல விரும்புகிறீர்களா? குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க வேண்டும், அதே சமயத்தில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. நமது அருகாமையிலுள்ள பாண்டிச்சேரி வண்ணமயமான பல கடற்கரைகள், அமைதியான ஆசிரமம், கண்ணை கவரும் பிரெஞ்சு கட்டடங்கள், சொக்க வைக்கும் கஃபேக்கள், பஃப்கள், அதே மாதிரி எல்லா வயதினருக்கும் ஏற்ற வகையில் பொழுதை கழிக்கக்கூடிய இடங்கள், ஷாப்பிங் செய்வதற்கு வசதி, அரிக்கன்மேடு சுற்றுலாஸ்தலம், எல்லா தரப்புகளும் ஈர்க்கும் வகையில் ஆரோவில். புதுவையில் சுற்றி அழகாக கோயில்கள் இருக்குது, தேவாலயங்கள் இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே ஏற்ற, எல்லா வயதினருக்கும் எல்லா தரப்பினருக்கும் ஏற்ற சுற்றுலாத்தலமாக இருக்குது. புதுச்சேரியில் இருக்கிற சுற்றுலா ஸ்தலங்களை சுற்ற சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்வதற்காக ரூபாய் நூற்றி ஐம்பது மட்டும் செலுத்தி புதுவையின் இருபத்தோரு சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்கும் சிட்டி டூர் பேக்கேஜை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம், அதாவது பிஆர்டிசி அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. இந்த சுற்றுலா பேக்கேஜோட பெயர் வந்து hop on hop off. இதை வந்து டூர் பேக்கேஜ் வெளியூர்லேருந்து புதுவைக்கு வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் உதவி உதவிகரமாக இருக்கும். ஏன்னா புதிய பாண்டிச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலேருந்து தினசரி காலை வந்து இது இயக்கப்படுது, இந்த பேருந்துகள் இயக்கப்படுது. அனைத்து இடங்களையும் சுற்றி பார்க்க வாடகைக்கு காரோ வேனோ அமர்த்தி செல்லும் பொழுது நிச்சயமாக செலவு கூடுதலாக ஆகும். அதனால் இது வந்து ஒரு வரப்பிரசாதம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயில் இருபத்தோரு இடங்களை பார்ப்பது என்பது ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஆகும். எந்தெந்த தலங்களுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்கன்றதை இப்போ பார்க்கலாம். ஒன்று வந்து புதுவை பொட்டானிக்கல் கார்டன், ரெண்டு தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா, மூன்று பாண்டி மெரினா பீச், நான்கு பாரதி பூங்கா, ஐந்து அரவிந்தர் ஆசிரம், ஆறு அரவிந்தோ சொசைட்டி காகித தயாரிப்பு நிறுவனம், ஏழு மணக்குள விநாயகர் கோயில், எட்டு முருங்கப்பாக்கம் கைவினை கிராமம், ஒன்பது அரிக்கன்மேடு, பத்து சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரை, பதினொன்று சுண்ணாம்பாறு படகு குழாம், பன்னெண்டு சிங்கிரி கோயில் லட்சுமி நரசிம்மர் கோயில், பதிமூன்று திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோயில், பதினான்கு வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோயில், பதினைந்து வில்லியனூர் மாதா கோவில், பதினாறு ஊசுடு பறவைகள் சரணாலயம், பதினேழு பான்லே பால் பண்ணை, பதினெட்டு ஆரோவில் மாத்ரி மந்திர், பத்தொம்போது ஆரோவில் கடற்கரை, இருபது காமராஜர் மணி மண்டபம், இருபத்தி ஒன்று லாஸ்பேட்டை அப்துல் கலாம் கோளரங்கம். இதற்கான டிக்கெட்டுகள் புதுவை பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற பிஆர்டிசி கவுண்டர்களில் இருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். குறைந்த செலவில் குடும்பத்துடன் சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.